மாநாட்டினுடைய ஒரு அம்சமாக இன்று தமிழ்நாடு அரசானது ஒரு அறிக்கையினை வெளியிட்டிருக்கின்றது. இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பின் 10 அம்ச கோரிக்கைகளை 9வது கோரிக்கையாக ஒரு கோரிக்கையை நாங்கள் வைத்திருக்கின்றோம். நீண்ட கால கோரிக்கை.
தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி இங்கே இணைந்துள்ளது. இதில் முக்கியமாக பத்தம்ச கோரிக்கையில் 243 அரசாணையை முழுவதுமாக ரத்து செய்யப்பட வேண்டும். இதனால் பாதிப்பு ஏற்பட்டுள்ள பெண்ணாசிரியருடைய பணி என்பது பதவி உயர்வுக்கு இடையூறாக இருக்கின்றது. ஏதோ 1% ஆசிரியர்கள் நலனுக்காக இந்த அரசாணை அறிவிக்கப்பட்டுள்ளது. பல
அரசு பள்ளி மாணவிகளுக்கு இணையாக அரசு உதவி பெறும் பள்ளி மாணவிகளுக்கும் புதுமை பெண் திட்டம் என்ற திட்டமானது விரிவுபடுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டு அந்த திட்டம் வருகின்ற 30ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பின் வேலூர் மாவட்ட செயற்குழு கூட்டம் இன்று வேலூர் ஆசிரியர் இல்லத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் மாவட்ட செயலாளர் ஜோசப் அன்னையா, தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் மாவட்ட தலைவர் ஆர். ஜெயக்குமார், தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் மாவட்ட தலைவர் MS Selvakumar, Tamil Nadu இடைநிலை ஆசிரியர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் கே. குணசேகரன் ஆகியோர் கூட்டு தலைமையிலே இந்த செயற்குழு கூட்டமானது நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்திலே பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. முதல் தீர்மானமாக இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பின் சார்பில் மதுரையில் நடைபெற்ற மாநில மாநாட்டிலே, கோரிக்கை மாநாட்டிலே 10 அம்ச கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்திருந்தோம். இந்த 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றிடக் கோரி அரசினை வலியுறுத்தக்கூடிய வகையிலே போராட்டங்களும் திட்டமிட்டிருந்தோம். இந்த நிலையில் நேற்று தமிழ்நாடு அரசு ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கின்றது. எங்களது 9வது கோரிக்கையினை நிறைவேற்றுவதாக அந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்ற அனைத்து சலுகைகளும் உதவி பெறும் பள்ளி ஆசிரியர் மாணவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையினை நாங்கள் வைத்திருந்தோம். இன்று வெளியிடப்பட்டுள்ள தமிழ்நாடு அரசாங்கத்தின் அறிவிப்பிலே வருகின்ற 30ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் புதுமை பெண் திட்டம் என்கின்ற திட்டம் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் வழங்கப்படும், அதனை துவக்கி வைக்கப்படும் என்கின்ற அறிவிப்பு என்பது இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பு மனதார வரவேற்கின்றது, மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. இதுபோலவே கோவையில் நடைபெற்ற நிகழ்வின் போது கோவை மாநகராட்சி கமிஷனர் வெளியிட்ட சுற்றறிக்கையினை திரும்பப் பெற வேண்டும் என்று இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பு கோரியிருந்தது. அதனை கடந்த 10ஆம் தேதி கமிஷனர் திரும்பப் பெறுவதாக அறிவித்திருக்கின்றார்கள். அதனையும் நாங்கள் மனதார வரவேற்கின்றோம். தமிழ்நாடு அரசு எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கையான CPS திட்டம் ரத்து, ஊதிய முரண்பாடுகள் மறுசீரமைக்கப்பட வேண்டும், 243 என்கின்ற அரசாணை, பதவி உயர்வை மறுக்கக்கூடிய அந்த அரசாணை ரத்து செய்யப்பட வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளையும் இது போன்றவே நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம்.